நம்ம எல்லாருக்குமே டி டாலரைசேஷன் அப்படிங்கிறத பற்றி விரிவான விளக்கம் டிபி ட்ரூப்ஸ் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று, இந்தியா பங்களாதேஷாக இருக்கட்டும், இந்தியா யுனைடெட் அரப் எமிரேட்ஸாக இருக்கட்டும், இந்தியா ஆப்பிரிக்க நாடுகளாக இருக்கட்டும், இந்தியா ரஷ்யாவாக இருக்கட்டும், நாம் செய்யக்கூடிய ட்ரேட் எல்லாத்தையுமே டாலரில் செய்யக்கூடாது. இந்தியாவினுடைய கரன்சியை வச்சு, இல்லை இந்தியா எந்த நாடு கூட இந்த மாதிரி ட்ரேட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய கரன்சியை வச்சு நம்ம என்ன செய்யணும், ட்ரேட் பண்ணணும். இதை டி டாலரைசேஷன் அப்படின்னு சொல்லலாம். இதே டி டாலரைசேஷனில் ரஷ்யாவும் ஈடுபட்டு இருக்காங்க, இந்த பக்கமாக சீனாவும் ஈடுபட்டிருக்காங்க. ரஷ்யா, இந்தியா, சீனா இந்த ட்ரையாங்கிள் கூட்டணிக்குள்ள BRICS அப்படிங்கிறதும் ஒளிந்திருக்கிறது. பிரிக்ஸை எப்படியாவது எக்ஸ்பேண்ட் பண்ணணும். BRICS கூட சேர்றதுக்கு பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு நாடுகள் அவங்களுடைய அப்ளிகேஷனை கொடுத்திருந்தாங்க. இந்த பிரிக்ஸினுடைய மாநாடு ஆகஸ்ட் மாதம் சவுத் ஆப்பிரிக்காவில் வச்சு நடக்க போகுது. இந்த மாநாட்டில் BRICS எக்ஸ்பேன்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த நேரத்தில் இந்தியா, பிரேசில் அதை எதிர்த்திருக்காங்க. ஏன் இந்தியாவும் பிரேசிலும் அதை எதிர்த்தாங்க? ரஷ்யா பிரிக்ஸை வச்சு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு பல விதமான உதவிகள் செய்ய போவதை அறிவித்திருக்கிறார்களே, அது சாத்தியமா? இந்தியாவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? அமெரிக்காவினுடைய நிலைமை தான் என்ன? என்னப்பா வேர்ல்டு பொலிட்டிக்ஸில் ஒரு புயல் வீசிட்டு இருக்கே, அந்த புயலை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாமா? அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkishamத்தின் வணக்கங்கள். பிரசிடென்ட் ஆஃப் பர்கினோ ஃபேசோ, இந்த பர்கினோ ஃபேசோவினுடைய பிரசிடென்ட் ஒரு வார்த்தையை சொல்றார். இப்போ நாம செய்வது மேற்குலகத்துக்கு எதிரான போர். அந்த போர்ல ரஷ்யா வெற்றி அடைந்து விடுவார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காலனித்துவத்தை எதிர்த்து, முதலாளித்துவத்தை எதிர்த்து நாம நடத்தக்கூடிய, நாம நடத்த வேண்டிய முக்கியமான போர் தான் இந்த டி டாலரைசேஷன் பிளஸ் மேற்குலகத்துக்கு எதிரான ரஷ்யாவினுடைய போர். ரஷ்யா நாற்பதுக்கும் அதிகமான நாடுகளை கூப்பிட்டு வச்சு அவங்களுடைய ஆப்பிரிக்கா ரஷ்யா அந்த கூட்டமைப்பை ஏற்பாடு செஞ்சாங்க. சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் தான். அந்த கூட்டமைப்பில் தான் இந்த பர்கினா ஃபேசோவினுடைய பிரசிடென்ட் பேசுகிறார். அப்படி பேசினதுக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலை கொடுக்கிறார் புட்டின் அவர்கள். அந்த வீடியோ உங்களுடைய பார்வைக்காக.
Уважение нашим народам, победы нашим народам. Спасибо, товарищи. Родина или смерть.
Saint Petersburg அப்படின்னு சொல்லும்போது ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு ஏழு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த ஏழு வீடியோலையும் இந்த சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கை பற்றி அதிகமாக நம்ம பேசியிருப்போம். அந்த இடத்துல வச்சு ஆப்பிரிக்க நாடுகள் ஒரு நாற்பது நாடுகள் டோட்டலாக ஒன்றிணைந்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் போதும், சவுத் ஆப்பிரிக்காவினுடைய பிரசிடென்ட், எகிப்தினுடைய மிக முக்கியமான நபர்கள் எல்லாருமே அந்த கூட்டமைப்புக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதும் அமெரிக்காவினுடைய பார்வை கொஞ்சமாக விரிவடையுது. அப்போ அமெரிக்கா ஒவ்வொரு ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் ஃபோன் பண்ணி, டேய் உங்களுக்கு வர வேண்டிய தானிய ஏற்றுமதியை நிப்பாட்டியது ரஷ்யா தான், ஏன் நிப்பாட்டினீங்க, இதனால எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படிங்கிறத கேள்வி கேட்கணும். அப்படி கேள்வி கேட்பதற்காக இந்த ஒரு கூட்டமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி செமையா கொம்பு சீவி விட்டாங்க. ஆனா அமெரிக்கா கொம்பு சீவி விட்ட மாதிரி ஆப்பிரிக்க நாடுகள் இங்க வந்து பேசினாங்களா? இல்ல.
ஆப்பிரிக்க நாடுகளுக்கு தானிய ஏற்றுமதியை நான் செஞ்சு தரேன். ஆறு நாடுகள் முக்கியமா இந்த தானியத்தை நம்பி இருந்தாங்க. அந்த ஆறு நாடுகளுக்கும் நான் இலவசமா இருபத்தி ஐயாயிரத்துல இருந்து ஐம்பதனாயிரம் டன் தானியம் அப்படிங்கிறத ஏற்றுமதி செய்யறேன். எவனாலையும் இதை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி புட்டின் அவர்கள் முதல் பால்லேயே சிக்ஸர் அடிக்கிறார். அப்படி சிக்ஸர் அடிச்சது மட்டும் கிடையாது, அந்த சென்ட் பீட்டர்ஸ்பர்க்குள்ள யாரையும் பார்த்திருக்காங்க, வேக்னார் குரூப்பினுடைய தலைவர். கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி ரஷ்யால ஒரு இராணுவ புரட்சி வந்துச்சுல்ல, அந்த இராணுவ புரட்சியை செஞ்சது இந்த வேக்னார் குரூப் தான். அதனுடைய தலைவர் பெலரஸுக்கு போயிட்டாரு. அங்க போய் ஒரு ரியல் எஸ்டேட்டுக்கான கம்பெனியை தொடங்கிட்டார் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்த அதே நபர், அதே தலைவர் பிரிகோசின் அவர்கள் சென்ட் பீட்டர்ஸ்பர்க்குள்ள வாரார். ஒரு டிஷர்ட்லாம் போட்டுட்டு ஒரு போஸ்ட் கொடுக்கும்போது இவர் எதிர்த்த ஒரு நபர் இருக்கார் பார்த்தீங்களா, செர்கோய் அவர்கள், அதாவது ரஷ்யாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர். அவர் நேரா எங்க போயிருக்காரு? வடகொரியாவுக்கு போயிருக்காங்க. ஸோ ஒரு கூட்டணியை உருவாக்குவது, வலுவான ஒரு கூட்டணியை உருவாக்குவது அப்படிங்கிறதுல இப்போ ரஷ்யா ஈடுபட்டு இருக்காங்க. அது எப்படி வலுவான ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும், ஏன் உருவாக்கணும், இதுதான் கேள்வியா இருந்துச்சு அப்படின்னா, வாழ்வா சாவா போராட்டத்துல கோல்டு வாருக்கு பிறகு ரஷ்யாவும் அமெரிக்காவும் மோதிக்கொண்ட ஒரு யுத்தம் இந்த யுத்தம் தான். இது ரஷ்யா உக்ரைன் யுத்தமாக இருந்தாலும் மறைமுகமாக அமெரிக்காவினுடைய கை கொஞ்சம் இந்த உக்ரைனுக்கு பின்னாடி ஒளிந்திருப்பதை யாராலையுமே மறுக்க முடியாது. ஸோ கோல்டு வார் டைம்லேயே ரஷ்யாவை அழிச்சிடணும், ரஷ்யாவை ஒண்ணுமில்லாம செஞ்சிடணும் அப்படின்னு சொன்ன அமெரிக்காவினுடைய எண்ணம் பலிக்காமல் போகுது. புட்டின் அவர்கள் பிரசிடென்ட் ஆன பிறகு மறுபடியும் ரஷ்யா வீறு கொண்டு எழுந்து நடை போடுது. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத அமெரிக்காவுக்கு ஒரு தருணம் தேவை. அந்த தருணம் ரஷ்யா உக்ரைன் போரா பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியிலிருந்து ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியதுல எல்லா நாடுகளையும் கூப்பிட்டு, நேட்டோ நாடுகள்லாம் கூப்பிட்டு ஒரு ஐம்பத்தி நாலு நாடுகளை ஒன்றிணைத்து நம்ம உக்ரைன் கான்டாக்ட் குரூப் அப்படிங்கிற குரூப்பை உருவாக்கணும், உக்ரைனுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்ற பலவிதமான கான்ட்ராக்ட்ல சைன் வாங்கி பல நாடுகளுடைய வரி பணத்தை உக்ரைனுக்குள்ள டைவர்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த வாழ்வாசாவா போராட்டத்துல உக்ரைன் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா, நேட்டோ, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் நினைக்கும் போது இது என்னுடைய வாழ்வாசாவா போராட்டம், இதை நானும் கொஞ்சம் கவனிக்க வேண்டியதா இருக்குன்னு சொல்லி ரஷ்யா தனி ஆளா போராடினாங்க. ரஷ்யாவுக்கு நேரடியா இதுவரையிலும் எந்த நாடும் சப்போர்ட் கொடுக்கல. மறைமுகமான சப்போர்ட் ஈரான், வடகொரியா, சீனா, இந்தியா உட்பட சில நாடுகள் கொடுத்திருக்காங்களே தவிர நேரடியா நான் உனக்கான ஆயுதங்களை தாரேன், உனக்கு தேவையான வெப்பன்ஸுக்கான பணத்தை தாரேன் அப்படின்னு சொல்லி எந்த நாடும் ரஷ்யாவுக்கு வாக்குறுதி கொடுக்கல. ஆனா அதே நேரத்துல உக்ரைனுக்கு நான் உதவ போறேன்னு சொல்லி அமெரிக்கா, அமெரிக்கால பல பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிறது உக்ரைனுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், நேட்டோ நாடுகள், கான்டாக்ட் குரூப், நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்லி பல நாடுகளும் நேரடியாகவே உக்ரைனுக்கு என்ன கொடுக்குறாங்க, பணம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ இப்போ ஆப்பிரிக்க நாடுகளை வைத்து ரஷ்யா போடும் கணக்கும் இந்தியா போடுற கணக்கும் இரண்டும் ஒன்று தான். ஒரு மல்டிபோலார் வேர்ல்டு அப்படிங்கிறத நம்ம உருவாக்க போறோம். இந்த மல்டிபோலார் வேர்ல்டு அப்படின்னு சொன்னா வேற எதுவுமே இல்லை, பல நாடுகள் சேர்ந்து முடிவுகளை எடுக்க வேண்டும். ஒரு சில நாடுகள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது பல நாடுகளுக்கும் எதிராக இருக்கும். ஆனா பல நாடுகள் ஒன்றிணைந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லோருக்கும் பொதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுல மாற்று கருத்து இல்லாம இரண்டு நாடுகள் ஒற்றுமையுடன் இருக்கிறார்கள்னா ரஷ்யாவும் இந்தியாவும் தான்.
ஸோ இந்த மல்டிபோலார் வேர்ல்டு அப்படிங்கிறதுல உங்களுக்கான அந்தஸ்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஆப்பிரிக்க நாடுகளை பார்த்து புட்டின் அவர்கள் சொல்றாங்க. இது இரண்டாவதா புட்டின் அவர்கள் அடித்த சிக்ஸர் அப்படின்னு சொல்லலாம். தானிய ஏற்றுமதி நிற்பதற்கு நான் காரணமா? கிடையவே கிடையாது. அந்த தானிய ஏற்றுமதியின் போது எனக்கு தேவையான நிபந்தனைகள், கட்டளைகள் அப்படின்னு சொல்லி அதை வாசிச்சு வேற காண்பிக்கிறார். நான் இவ்வளோ சொன்னேன், என்னுடைய தானியத்துக்கு சரியா காசு வரமாட்டுக்கு, டாலரு ரஷ்யாவுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பொருளாதார தடை போட்டிருக்கீங்க, இப்படிலாம் இருந்து என்னுடைய தானியத்தை ஏற்றுமதி செய்ய முடியாத நிலைமை வரும்போது நான் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வச்சேன், என் தானியத்தையும் ஏற்றுமதி செய்வதற்கு நீங்க இந்த இந்த தானியத்துக்கான பொருளாதார தடையாவது மாற்றி தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது முடியாதுன்னு சொன்னதுனால மட்டும்தான் இந்த தானிய ஏற்றுமதியை நான் நிறுத்தினேன். இல்லாட்டி அதில் எக்ஸ்பயர் ஆன பிறகு நான் என்ன செஞ்சிட்டேன், அதில் மறுபடியும் ரீஜாயின் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இன்னைக்கு ஆப்பிரிக்கா முழுவதும் பரவ ஆரம்பித்திருக்கிறது. ஆப்பிரிக்காவுக்கு தேவையான உதவிகளை செய்வேன், ஆனால் தானிய ஏற்றுமதி நின்னதுக்கு நான் காரணம் கிடையாது அப்படின்னு சொல்ற எல்லா உண்மைகளையும் இவர் பேசிட்டார் அப்படின்னு சொல்றதுதான் புரியாத புதிராக இருக்கு. ஸோ ஆப்பிரிக்க நாடுகளை வைத்து மல்டிபோலார் வேர்ல்டுக்குள்ள மிக முக்கியமான ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் எல்லாம் உருவாக்க போறார் அப்படிங்கிற அறிவிப்பும் ரஷ்யாவால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பிரிக்ஸினுடைய ஒரு தனி அமைப்பாக பிரிக்ஸ் கண்காணிக்கக்கூடிய Brazil, Russia, India, China, South Africa இந்த அஞ்சு நாடுகள் கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்படும். அந்த அமைப்பு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு தேவையான கண்ட்ரோல் ஸ்டேஷன்ஸ், நேராக சேட்டலைட் இருந்து கம்யூனிகேஷன் கிடைப்பதற்கான கண்ட்ரோல் ஸ்டேஷனை உருவாக்கி ஆப்பிரிக்க நாட்டின் தேவை என்ன, அவங்களுடைய இயற்கை வளத்தை பாதுகாப்பது, அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன செய்திகள், உளவு செய்தியாக கூட இருந்துட்டு போட்டுமே, இதெல்லாம் உங்களுக்கு தாரேன்னு சொல்ற அடுத்த சிக்ஸர் அடிச்சிருக்காரு புட்டின் அவர்கள். சரி, இதுக்கு பிரிக்ஸ் எதிர்ப்பை தெரிவிப்பார்களா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா இந்தியாவும் பிரேசிலும் இன்னைக்கு பிரிக்ஸ்ல ஒரு கலக குரலை உயர்த்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மேற்குலக நாடுகள் கடுமையா ஒரு தலைப்பு செய்தியை போட்டு வைரலாக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம சொல்லித்தான் ஆகணும். எஸ், இந்தியா எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ஏன் இந்தியா எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெளிவா பாருங்க. இந்த பிரிக்ஸ் மாநாடு அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல சவுத் ஆப்பிரிக்கால வச்சு நடக்க போகுது. இந்த மாநாட்டில் புட்டின் அவர்களை பங்கு பெற விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் வழியாக புட்டின் அவர்களுக்கு ஒரு அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கப்பட்டது. இந்த அரெஸ்ட் வாரண்ட் இருப்பதனால் புட்டின் அவர்கள் சவுத் ஆப்பிரிக்கால நேரடியாக என்ன செய்ய மாட்டாரு, பங்கு பெற மாட்டார். ஸோ இந்த பிரிக்ஸ் மாநாடு நடக்கும்போது நம்ம பிரிக்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சீனா விரும்புகிறாங்க. சீனாவுக்கு தேவையான, சீனா ரொம்ப பெரிய அளவில் ட்ரேட் செய்யக்கூடிய நாடுகள் அவங்கள பிரிக்ஸுக்குள்ள இழுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி சீனா விரும்புகிறாங்க. இதை சீனா மட்டும் இல்லை, இந்தியாவும் விரும்பினாங்க. ஆனால் இந்த மாநாட்டின் போதே அதை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்தியா சொல்லவே இல்லை. அப்படின்னா இந்தியா சொல்வது என்ன, ஒரு வழிமுறையை உருவாக்குவோம், பிரிக்ஸுக்குள்ள யார் இணையணும், எப்போது இணைய முடியும், என்ன செஞ்சா இணையணும், அதை செய்வதற்கு அவங்கவுங்க அந்த நாட்டிலிருந்து பிரிக்ஸுக்கு அவங்க என்ன மாதிரியான Offers கொடுக்கணும், BRICS எந்த மாதிரியான ஆஃபர்ஸ் அந்த நாடுகளுக்கு கொடுக்குது இப்படிங்கிற சட்டத்திட்டங்களை உருவாக்கி அந்த சட்டத்திட்டங்கள் எல்லோருக்கும் சமமாக பகிரப்பட்ட பிறகு, அந்த அஞ்சு நாடுகளுக்கும் சமமாக பகிரப்பட்ட பிறகு, அதன் பிறகு ஒரு நாடு அப்ளிகேஷன் கொடுத்து அந்த அப்ளிகேஷனை நம்ம வெரிஃபை பண்ண பிறகு நம்ம இணைக்கலாம். அதை விட்டுட்டு நாமளும் அமெரிக்கா மாதிரி எடுத்தோம் குதித்தோம் அப்படின்னு சொல்லி எந்த விதமான தீர்மானத்திலையும் கையெழுத்து போடக்கூடாது. எக்ஸ்பேண்ட் பண்றதாவே இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவான நாடுகள் எனக்கு எதிரான நாடுகள் நான் பார்க்கல, ஆனால் பிரிக்ஸினுடைய வளர்ச்சிக்காக நாம சட்ட திட்டங்களை உருவாக்கி அந்த சட்ட திட்டத்தின் அடிப்படையில் தான் ஒரு பிரிக்ஸுக்குள்ள எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிறது நடக்கணும்னு சொல்லி இந்தியா சொல்றாங்க. இந்தியா சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. இப்போ நான் பிரிக்ஸுக்குள்ள வாரேன்னு சொல்லி பல நாடுகள் வராங்க. ஆப்கானிஸ்தான் வராங்க, ஈரான் வராங்க, சவுதி அரேபியா வராங்க, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வராங்க, வடகொரியா கூட கேட்டிருக்கு நாங்களும் பிரிக்ஸுக்குள்ள வரலாமா அப்படின்னு சொல்லி. ஸோ இத்தனை நாடுகளையும் சேர்ப்பது அப்படிங்கிறது சுலபம் தான். ஆனால் இவங்களெல்லாம் பிரிக்ஸுக்குள்ள சேர்த்த பிறகு பிரிக்ஸினுடைய கரன்சியை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா, இல்லை பிரிக்ஸினுடைய ஒரு வங்கி இருக்கு, டெவலப்மெண்ட் பேங்க் அப்படின்னு சொல்லி, அந்த வங்கியில இந்த அஞ்சு நாடுகளுக்கு தான் சம உரிமை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ பிரிக்ஸுக்குள்ள இன்னொரு நாடு வருதுன்னா, இல்லாட்டி அஞ்சு நாடுகள் வருதுன்னா, இந்த வங்கியில் அவங்களுக்கு எப்படி ஷேர் கொடுப்பது? அப்போ இந்த அஞ்சு நாடுகளில் ஏதோ ஒரு நாடு முதன்மையான நாடாக மாறிடுச்சுன்னா அப்போ மீதம் இருக்கும் நான்கு நாடுகளையும் அந்த நாடு கட்டுப்படுத்தும்ல, அதுக்கு வழிவகுக்க கூடாது. அப்போ இது எல்லாம் பேசி டிசைட் பண்ண பிறகு நம்ம என்ன செய்யலாம், பிரிக்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், பிரிக்ஸுக்கான கரன்சியை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அது வரையிலும் பிரிக்ஸுக்கு என்னென்ன வேணும், அவங்க வந்து இந்த BRICS மாநாடு நடப்பது, அவங்க வந்து இந்த BRICS மாநாட்டை பார்ப்பது, அதன் வழியாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நாலேஜ், அதன் வழியாக அந்த நாட்டுக்கு என்ன நன்மையை BRICS நாடுகள் செய்யும், இதையெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். எக்ஸ்பான்ஷனை மட்டும் சட்ட திட்டங்களுக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவும் பிரேசிலும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் நேராக இந்த BRICS மாநாட்டில் வராத போது இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது மறுபடியும் சரியாக இருக்காது அப்படிங்கிற இன்னொரு வேலிடான பாயிண்டையும் தூக்கி யார் வச்சிருக்கா, இந்தியா வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். இந்த BRICS ஏன் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்கான அந்த பதில் தான். நேற்று முந்தானத்துலேருந்து ஒரு செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அமெரிக்காவினுடைய ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருடங்கள் இல்லாத அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்கு. ஆனால் அவங்க இன்னொரு விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. எஸ், நாங்கள் இன்னும் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி. அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குல்ல, அதே மாதிரி தான் அங்கே. ஆனால் அங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகப்படுத்துறாங்கன்னா கண்டிப்பாக கடன் வாங்கி, நான் ஒரு கடன் வாங்குறேன்னா கூடுதலான இன்ட்ரெஸ்ட் ரேட் வரும். அப்போ கூடுதலான இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு நான் கடன் வாங்குவேனா? வாங்க மாட்டேன். ஆடம்பர செலவை செய்வேனா? செய்ய மாட்டேன். அமெரிக்க மக்களும் அதே மாதிரி தான் இருக்காங்க. நம்ம ஊர்லயாவது முப்பதுக்கு ஒரு நபர் சேவிங்ஸ் அக்கௌண்ட்னு ஏதாவது ஒன்று வச்சிருப்பாங்க. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நூற்றுல ஒன்னோ இரண்டோ நபர்கள் மட்டும்தான் சேவிங்ஸுக்காக ஏதாவது ஒதுக்கி வச்சிருப்பாங்க. மீதம் இருக்கும் பணத்தை எல்லாம் செலவு பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? இப்போ புதுசாக இந்த ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்ட போகிறோம். அப்போ கடன் வாங்க மாட்டாங்க, ஆடம்பர பொருட்கள் வாங்க மாட்டாங்க அப்படின்னா அங்கே வியாபாரம் அப்படிங்கிறது படுக்கும். அமெரிக்காவில் வியாபாரம் படுத்துருச்சுன்னா அமெரிக்காவை நம்பி இல்லாட்டி அமெரிக்கா கூட ட்ரேட் செய்யக்கூடிய அத்தனை நாடுகளுக்கும் இது பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் அமெரிக்கா மட்டும் இல்லை, யூகேலேருந்து பல நாடுகளும் நாங்கள் அதிகப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது கூட காட்டுத்தீ, அது கூடவே ஹீட்டு வேவ், இது எல்லாமே சேர்ந்து ப்ரொடக்ஷனை கட் பண்ணிருச்சு. நிறைய நாடுகளில் ஃப்ளட் அப்படிங்கிறது வந்து அங்கேயும் மகசூல்கள் இல்லாத ஒரு விவசாய பொருட்கள் அப்படிங்கிறது வர தொடங்குது. ஸோ அங்கேயும் ப்ரைஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகுது. உக்ரைன் ரஷ்யாவினுடைய போர் காரணமாக தானிய ஏற்றுமதி அப்படிங்கிறது நின்று விட்டது. எகெயின் பத்தே நாளில் கோதுமையினுடைய விலை அப்படிங்கிறது பத்து சதவீதம் அதிகரிக்கிறது. ஐநா சபையே சொல்லிட்டாங்க, கோடி கோடியா நீ உக்ரைனுக்கு கொடுத்தும் ரஷ்யாவினுடைய இந்த தானிய ஏற்றுமதி இல்லை என்றால் கண்டிப்பா ஃபுட் பிரைஸ் இன்க்ரீஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா மாறிடும், யாராலையும் வளர்ந்த நாடுகளால கூட சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. இந்தியா அரிசியை தடைப்படுத்தி வச்சிருக்காங்க. காரணம், இந்தியாவுக்கு தெரியும் இங்க என்னமோ ஒன்று நடக்க போகுது, கண்டிப்பா நம்ம மக்களுக்கு தேவையான அரிசி நம்ம கையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்தியா நினைக்கிறாங்க. ஆனா இந்தியாவினுடைய நிலைப்பாடு அது மட்டும்தான் நீங்க நினைக்கிறீங்களா? உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஷேர் மார்க்கெட்லையும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம ஷேர் மார்க்கெட் மட்டும் எப்படி பாசிட்டிவாக போயிட்டே இருக்கு, ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் காண்பித்து கொண்டே இருக்கிறது. எல்லாரும் இந்தியாவில் கொண்டு இன்வெஸ்ட் பண்றாங்களா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் நபர்கள் வராங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய இப்போதைய இந்த பிஜேபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ரொம்ப முக்கியமானது. இந்த நேரத்தில் பங்கு வர்த்தகத்தை நெகட்டிவ்ல போக விட மாட்டாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பங்கு வர்த்தகம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்டேபிளாக அப் அண்ட் டவுனோடி, ஆனால் பெரிய அளவில் அடி வாங்காமல் பார்த்து கொள்வார்கள். ஏன்னா அது அவங்களுடைய அடுத்த அந்த எலெக்ஷனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இதை பேஸ் பண்ணியும் அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய நிறைய முதலீடுகள் அப்படிங்கிறது எங்கே வந்துட்டு இருக்கு? அமெரிக்கா மட்டும் இல்லை, உலக நாடுகளுடைய முதலீடுகள் இந்தியாவை நோக்கி வருகின்றன. ஆனால் இந்தியாவில் அடுத்ததாக இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, இந்த BRICS எக்ஸ்பான்ஷன் கூடவே டீ டாலரைசேஷனையும் உறுதிப்பட நம்ம செய்ய வேண்டும் அப்படிங்கிற இந்தியாவினுடைய கோரிக்கை தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு தற்சார்பு நாடாக வேணும்னா மாறலாம். அப்படி மாறுவதற்கான அத்தனை விதமான தகுதியும் இந்தியாவுக்கு இருக்கிறது. நாம ஒரு செல்ஃப் சஸ்டெயின் நாடாக மாறிக்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத அமெரிக்காவும் கொஞ்சம் கொஞ்சமா மோப்பம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் அமெரிக்கா இப்போ இந்தியாவின் பக்கமா வந்து, இந்தியா நீ சொல்றபடி நான் கேட்கிறேன், இந்தியா நீ எனக்கு முக்கியம், உனக்காக நான் என்னவும் செய்வேன் அப்படின்னு சொல்ற பலவிதமான ப்ரப்போஸை நமக்கு தந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நடந்த இந்த ஆப்பிரிக்க ரஷ்யாவினுடைய கூட்டமைப்பும் இனி நடக்க போகிற BRICS கூட்டமைப்பும் இன்டர்லிங்கிங் தான். இங்கே நடக்கக்கூடிய முடிவுகள், இன்னைக்கு ரஷ்யா சொல்லக்கூடிய முடிவுகள் நாளைக்கு BRICS மாநாட்டில் எதிரொலிக்க போகிறது. ஆனால் BRICS எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிறது இருக்குமா? இந்தியாவினுடைய எதிர்ப்பையும் மீறி சீனா இந்த BRICS எக்ஸ்பான்ஷனை செய்வாங்களா? இன்னும் பல அப்டேட்ஸுக்கு காத்திருங்கள். ரொம்ப முக்கியமான டாப்பிக்கை ரொம்ப ஷார்ட் டைமில் நிறைய விஷயங்கள் புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன் நம்புகிறேன். உங்களுக்கு புரிந்திருந்தது என்றால் இந்த ஒரு காணொலிக்கு ஒரு லைக் கொடுத்துடலாம். ரொம்ப புரிஞ்சிருந்துச்சுன்னா நாலு பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்தலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.